திருந்தாத இனியாவால மறுபடியும் பாக்யாவுக்கு வர பிரச்சனை, வன்மத்தோட திரியிற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ஈஸ்வரி இனியாவை காலேஜுக்கு ட்ராப் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இதை பார்த்த கோபி அம்மா கிட்ட பேசுகிற விதமாக ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்டு கெஞ்சுறாரு. ஆனால் இதை கண்டுக்காத ஈஸ்வரி காலேஜுக்கு இனியாவை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் விடாமல் கோபி அங்கேயும் போயிட்டு ஈஸ்வரி கிட்ட தனக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் அசிங்கத்தையும் சொல்கிற விதமாக பேசுகிறாரு. ரொம்பவே நான் நொந்து போயிட்டேன், என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, என்னை ரொம்ப நீங்கள் நோகடிச்சிட்டீங்க இந்த மாதிரி சொல்லி புலம்புறாரு. ஆனால் இதுக்கு ஈஸ்வரி, நீ புலம்புறது கூட என் காதில் கேட்கல, அந்த அளவுக்கு நீ எனக்கு ஒரு முக்கியமான ஆளே கிடையாது இந்த மாதிரி சொல்லி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதனால் ஒட்டு மொத்தமாக வெறி கொண்டு திரியிற கோபி வீட்டுக்கு வந்து ராதிகா கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாரு. ராதிகா கோபிக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக, நடந்ததையே யோசித்து நம்ம வாழ்க்கையை நாம் வீணாக்கிக்க வேண்டாம், உங்களுக்காக நானும் மயுவும் இருக்கிறோம், இனி அவங்க விஷயத்தில் நம்ம தலையிட வேண்டாம், அவங்க யாரோ நாம யாரோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒதுங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராதிகா கோபிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கு கோபி, அப்படியெல்லாம் என்னால் சும்மா விட முடியாது, இதுக்கெல்லாம் காரணம் அந்த பாக்கியா தான், அந்த பாக்கியாவை நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி நடுத்தெருவில் நிற்க வைப்பேன், அப்போ தான் என்னுடைய வேதனையும் வலியும் அவ அவங்க எல்லாருக்குமே புரியும் இந்த மாதிரி ராதிகா கிட்ட சொல்கிறாரு. ஆனால் ராதிகா கோபி சொல்கிறது எல்லாமே சீரியஸாக எடுத்துக்காம சமாதானப்படுத்திட்டு போயிடுறாங்க. அடுத்ததாக பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வர பழனிசாமி பாக்கியா கொஞ்சம் கூட நேரமே இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்கதை பார்த்து, இந்த ஹோட்டலுக்கு தேவையான ஒரு செஃப்பை போட்டுடுவோம், நாம் இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சாப்பாடு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொன்னால் போதும், அவங்க எல்லாத்தையுமே பார்த்துக்குவாங்க இந்த மாதிரி பழனிசாமி ஐடியா கொடுக்குறாரு. இதை கேட்ட பாக்கியாவும் சரி அப்படின்னா ஒரு நல்ல செஃப் இருந்தால் சொல்லுங்க, நான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து தனியாக போன எழில் அண்ட் அமிர்தா இப்போதான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழும்படியாக மனசு விட்டு பேசி ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததாக இனியாவோட காலேஜில் டான்ஸ் போட்டி நடக்க போகுது. இதில் கலந்துக்கிறதுக்காக இனியாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூப்பிடுறாங்க. ஆரம்பத்தில் இனியா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தயங்கினாலும் தாத்தா சொன்னபடி நம்மளால் நம்ம குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கணும், எல்லாரும் நம்மளை நினச்சி புகழ்ந்து கைத்தட்டணும் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொன்னார். அதனால் இந்த டான்ஸ் போட்டியில் நம்ம கலந்துக்கிட்டு எல்லாரும் நம்மளை பாராட்டி பப் விஷயத்தை மறக்கடிக்கிற விதமாக நம்ம வெற்றி பெற்று காட்டணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்த இனியா செஞ்சாலுமே அதில் பிரச்சனை தான் வரும். அதுலேயும் கடைசியில் பாக்கியா மேலேயே தான் எல்லா பழியுமே போய் விழும். ஸோ அந்த வகையில் இப்போ இனியா எடுக்க போகிற முடிவால் பாக்கியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிரச்சனை வெடிக்கிறதுக்கும் காத்துட்டு இருக்குது. அண்ட் இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் உள்ளே புகுந்து பாக்கியாவை பழி வாங்குறதுக்கும் அது ஒரு வாய்ப்பு அமைய போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.